ஹாய், ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹவுஸ் ஒய்ஃப்லாம் நிறைய பேர் இருப்பீங்க, நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்க இருப்பீங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியான டைம் தான் வந்து படிக்கிறதுக்குன்னு இருக்கும். படிக்கிறதுக்கே கம்மியாக டைம் இருக்கிறப்ப டெஸ்ட் எழுதுறதுக்கும் அதே மாதிரியே பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். என்னாலே வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட்டை வந்து கண்டினியூஸாக த்ரீ ஹவர்ஸ் எழுத முடியல. பசங்க ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. டைமை வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. நைட்லலாம் நான் வந்து ஒரு அஞ்சு கொஷின் தான் டெஸ்ட் எழுதியிருப்பேன். பார்த்தா டக்குன்னு அழுவா, திடீர் திடீர்னு நடுவில் நடுவில் போயிட்டு போயிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நானே வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட்டை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி தான் எழுதுவேன். தமிழ் வந்து ஃபஸ்ட்டு முடிச்சிடுவேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்டிடியூட் முடிச்சிடுவேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜிகே. இது மாதிரி டெஸ்ட்டை வந்து ஸ்ப்ளிட் ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி தான் எழுதுவேன். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் வந்து ஸ்டார்டிங் வந்து நீங்கள் இப்போ படித்து நோட்ஸ் எடுத்து படித்து எழுதுறீங்க, நிறைய வந்து தப்பு வரலாம். ஸோ அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே வந்து கொஞ்சம் பயமாக இருக்கும், என்னடா இது நம்ம படித்தோம் படித்து வந்து இவ்வளோ கொஷின் தான் நம்மளால் அட்டன் பண்ண முடியுதே, இவ்வளோ கொஷின் தான் கரெக்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கலாம். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இது வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா லெவன்த்து டுவெல்த்லாம் வந்து ஸ்கூ டியூஷன் போய் தான் நான் வந்து படித்தேன். அப்போ வந்து ஒரு டுட்டோரியலில் வந்து என்ன வந்து ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நான் டென்த் வரைக்கும்லாம் கொஞ்சம் சுமாராக படி படிச்சுட்டு தான் இருந்தேன். ஆனால் வந்து கொஞ்சம் லெவன்த்து டுவெல்த்தில் தான் கொஞ்சம் நல்லா படிக்க ஆரம்பிச்சது. அங்கே வந்து என்ன ஃபாலோ பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லெசனை வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னா எடுத்தோடனே ஆ டெஸ்ட்டு நாளைக்கெலாம் படிச்சுட்டு வந்துடுங்க அப்படின்னு டெஸ்ட் வைக்க மாட்டாங்க. அந்த லெசனை வந்து முடிச்சிட்டாங்கன்னா, இப்போ ஃபிசிக்ஸில் இப்போ ஒரு யூனிட் ஒன் வந்து முடிச்சிட்டாங்க அப்படின்னா, ஸோ யூனிட் ஒனில் வந்து என்னென்ன கொஷின்லாம், இப்போ த்ரீ மார்க்னால் என்னென்ன கொஷின்லாம் கேட்க முடியும், ஃபைவ் மார்க்லாம் என்னென்ன கொஷின்லாம் வரும், என்னென்ன கொஷின்லாம் இம்பார்ட்டன்ட் இருக்கும், அது வந்து கொஷின் பேப்பரை கையிலே கொடுத்துருவாங்க. கொஷின் பேப்பரை கையிலே கொடுத்துட்டு இதை நீங்கள் படித்து நீங்கள் டெஸ்ட் எங்கன்னு புக்கில் நம்மளே தேடி இதுக்கு என்னென்ன ஆன்சர் தேடி படித்து ஒன் வீக் டைம் கொடுத்துருவாங்க. நம்ம தான் கொஷின் எல்லாத்தையுமே தேடி இதுக்கு இந்த கொஷினுக்கு இந்த ஆன்சருன்னு தேடி நம்ம படிச்சுட்டு வந்து டெஸ்ட் எழுதணும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டே டேரெக்டாக டெஸ்ட்டு படிச்சுட்டு வாங்கினா கூட வந்து எல்லாத்தையும் நிறைய பேர் கவர் பண்ணி படிக்க மாட்டாங்க. ஸோ நிறைய பேர் படிக்காமலேயும் வருவாங்க. இப்படி வந்து கையிலே கொஷின் பேப்பர் கொடுத்துட்டாங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா படிக்காத பசங்க கொஷின் பேப்பர் இந்த கொஷின் தானே கேட்க போகிறாங்க, இதுலேருந்து தானே கேட்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஷின் பேப்பரையே கையில் கொடுத்துட்டு அந்த கொஷின் எல்லாம் படிச்சுட்டு வந்துடுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி தான். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெஸ்ட் ஃபியர்னஸ்ஸு இல்லை மார்க் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா கொஷின் பேப்பரை நீங்கள் வச்சுக்கோங்க. கொஷின் பேப்பரை வச்சுட்டே கூட நீங்கள் அந்த வந்து அந்த லெசனை ஒரு ரீட் படிச்சிடுங்க. படிச்சுட்டு உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்னா கொஷின் பேப்பரை பார்த்துட்டு அந்த கொஷினுக்கு அந்த புக்கில் எங்கே ஆன்சர் இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி டெஸ்ட் எழுதுங்க. நீங்கள் அப்படி கூட டெஸ்ட் எழுதலாம். நீங்கள் பார்க்காம தான் டெஸ்ட் எழுதணுன்ற எந்த ஒரு வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லை. ஒரு ரெண்டு டெஸ்ட்டு அதே மாதிரியே எழுதி பாருங்கள். வேறு வேறு கொஷின் பேப்பர் எடுத்து ஒரே லெசன்தே வேறு வேறு இன்ஸ்டியூட் கொஷின் பேப்பர்லாம் கிடச்சிதுன்னா ஃப்ரீ இன்ஸ்டியூட் கொஷின் பேப்பரே நிறையா இருக்குது. ஸோ அது மாதிரி இப்போ வந்து எழுதி பாருங்கள்.
ஸோ அது மாதிரி எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும், ஓ இந்த கொஷின்லாம் இந்த பேஜில் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்றதை சொல்லுங்கள். ஏன்னா நம்ம நிறைய டெஸ்ட்டு தான் எழுத போகிறோம். ஸோ வந்து நான் பின்னாடி நம்ம ஃபுல்லாகவே லாஸ்ட் ஒன் மந்த் ஃபுல்லாகவே நம்ம டெஸ்ட்டு தான் எழுத போகிறோம். அதை வந்து நம்ம பார்க்காம கூட எழுதிக்கலாம். ஸோ ஸ்டார்டிங் வர்றதை பார்த்து எழுதுறதுல எனக்கு தெரிஞ்சு தப்பே இல்லை. இது மாதிரி நீங்கள் try panni paruga. Try பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை சொல்லுங்கள்.